10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு 4 நாள் அரசுமுறை பயணமாக இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த டெல்லி வந்தார். மாலத்தீவின் முதல் பெண்மணி சஜிதா முகமது முய்சுவுடன் இந்தியா வந்துள்ளார். மேலும் இருதரப்பு சந்திப்புக்காக முதல் முறையாக இந்தியாவிற்கு வந்துள்ளார். கடந்த 4 மாதங்களில் அதிபர் முகமது முய்சு இரண்டாவது முறையாக இந்தியா வந்துள்ளார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அக்டோபர் 6 முதல் 10 வரை இந்தியாவில் தங்கவுள்ள மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது, பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து பேச உள்ளதாக தெரிவித்துள்ளது. பிரதமரின் சாகர் மற்றும் நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் பாலிசியில் மிக முக்கியமான நாடாக மாலத்தீவு இருந்து வருகிறது. மேலும் இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்தியாவின் முக்கிய கடல்சார் அண்டை நாடாக மாலத்தீவு உள்ளது என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதிபர் முகமது முய்சு மும்பை மற்றும் பெங்களூருவில் நடக்கவுள்ள வணிக நிகழ்வுகளில் கலந்து கொள்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா அவுட் பிரச்சாரம் மூலம் ஆட்சிக்கு வந்த அதிபர் முகமது முய்சுவால் இருநாட்டு உறவு பாதித்தது. பின்னர் பிரதமர் மோடியை இழிவாக பேசிய மாலத்தீவு அரசின் துணை அமைச்சர்களால் மேலும் உறவில் விரிசல் அடைந்தது. இந்நிலையில் மாலத்தீவு அதன் பொருளாதார மேம்பாடு, பாதுகாப்பு மற்றும் உட்கட்டமைப்பு திட்டங்களில் இந்தியாவின் முக்கிய பங்கை அங்கீகரித்த பின்னர் இருதரப்பு உறவுகளும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது.